வணக்கம். இது தண்டுக்கீரை விதை. இது வந்து நம்ம வீட்டிலேருந்து எடுத்தது. க்ளீன் பண்ணால் விதையும் சேர்ந்து பறந்துடுது. அதனால் அந்த சூலோடையே சேர்த்து போட்டிருக்கேன். அடுத்த பேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த இப்பி நூடுல்ஸில் ஃப்ரீயாக கொடுத்தாங்க இந்த கீரை விதை. அது வந்து சிகப்பு கீரை விதைன்னு போட்டிருந்துச்சு. ஸோ போட்டு பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு அதை போடுறேன். விதையை தூவிட்டு மேலே வந்து கொஞ்சமாக மண்ணை தூவி அதோட என்ன பண்ணிக்கலாம்னா தண்ணி தெளித்தோம் அப்படின்னா விதை நல்லா வரும். இந்த விதை வருமானு தெரியல, பட் ட்ரை பண்ணலான்னு தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தினம் ஒரு கீரை போட்டுட்ருக்கேன், சாப்பிட்டுட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பசலைக்கீரை தான். ஸோ அதுக்காக கீரையை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதை தண்டையே வந்து பார்த்திங்கன்னா நட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி கீரை கூட்டு பண்ணியாச்சு, தண்டை வந்து நட்டு வச்சுருக்கேன். இந்த கீரை வச்சோன்னே நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வளரும். ஆனால் என்னென்னு தெரியல, நம்ம வீட்டில் வளரவே இல்லை. தரையில் வச்சது லைட்டாக துளுத்து வந்ததோட சரி. அதனால சரி மேலே ஒரு பேக்கில் வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வைக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம வீட்டில் வந்து வெந்தயக்கீரை வந்து தெளித்து விட்டுருக்கேன். அதுவுமே வந்து நல்லா முளைச்சி வந்திருக்கு. அது வந்து சின்ன சின்ன பாக்ஸில் தான் வந்து தெளித்து வச்சுருக்கேன். ஸோ இதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் கீரை சாகுபடி. Thank you.